வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
KMDK Salem கிழக்கு மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஆத்தூர் கொங்கு திருமண மாளிகையில் KMDK துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj ex-MP அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் TKS Ramesh முன்னிலையில் நடைபெற்றது. வருகின்ற ஆடி 18 தீரன் சின்னமலை நினைவு நாள் அன்று நிர்வாகிகள் திரளாக கலந்து கொள்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராசிபுரம் வட்ட கொங்கு வேளாளர் வெள்ளாள கவுண்டர்கள் அறக்கட்டளையின் சார்பாக தீரன் சின்னமலையின் நினைவாக ராசிபுரம் அம்மா உணவகத்தில் உணவருந்தும் அனைவருக்கும் ஆடி 1 முதல் ஆடி 31 வரை இலவசமாக காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கான கணிப்பை அதிகரித்தது சர்வதேச நிதி அமைப்பு. 6.8% வளர்ச்சி கணிப்பை 7% உயர்த்தியது IMF. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பை படுகொலை செய்ய ஈரான் சதித்திட்டத்தில் ஈடுபட்டதற்கான தகவல்கள் அமெரிக்க உளவுத்துறைக்கு கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பென்சில்வேனியா நகர பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியவருக்கும் ஈரானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரான் சதித்திட்டம் தெரிய வந்துள்ளதை அடுத்து ட்ரம்புக்கான ரகசிய உளவு பிரிவினரின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே சதித்திட்ட குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று ஈரான் மறுத்துள்ளது. ஜெனரல் சுலைமானியை படுகொலை செய்ய உத்தரவிட்டதற்காக ட்ரம்ப் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஈரான் கருதுவதாக அந்நாட்டு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்றும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக ஆரஞ்ச் எச்சரிக்கை. நாளை முதல் படிப்படியாக மழை குறைந்து தரை காற்றோடு கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு. கேரளா, கர்நாடகாவில் 3 நாட்களுக்கு மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். மத்திய பிரதேசம் இந்தூரில் 24 மணி நேரத்தில் 11 லட்சம் மரங்களை நட்டு உலக சாதனையை நிகழ்த்தியுள்ளது மத்திய பிரதேச அரசு. அதற்கான சான்றிதழை அம்மாநில முதல்வர் மோகன் யாதவ் பெற்றுள்ளார். இலங்கை உடனான T20 தொடரில் இந்திய அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவை BCCI தேர்வு குழுவும் புதிய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரும் தேர்வு செய்துள்ளதாக தகவல். தனிப்பட்ட காரணங்களுக்காக தொடரில் இருந்து ஹர்திக் பாண்டியா விலகியுள்ளதாக கூறப்படும் நிலையில் 2026 T20 உலக கோப்பைக்கு தயாராகும் வகையில் தொலைநோக்கு திட்டத்துடன் இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக BCCI வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆன்லைன் விநியோக நிறுவனங்கள் மூலம் வீடுகளுக்கே சென்று மதுவை விற்கும் திட்டம் இல்லை என tasmac நிர்வாகம் விளக்கம். இதுபோன்ற புது முயற்சிகளில் இறங்கும் திட்டமும் டெட்ரா பாக்கெட்டுகளை அறிமுகம் செய்யும் திட்டமும் இல்லை என திட்டவட்டம்.
கோவை அபுதாபி இடையே ஆகஸ்ட் 10ஆம் தேதியில் இருந்து வாரத்திற்கு 3 நேரடி விமான சேவையை தொடங்க உள்ளது இன்டிகோ நிறுவனம். செவ்வாய், வியாழன், சனிக்கிழமைகளில் இச்சேவை நடைமுறைக்கு வரவுள்ளது. ஆடி மாத பிறப்பையொட்டி மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் ஒரு கிலோ மல்லிகைப்பூ ரூபாய் 600ஆக உயர்வு. ஒலிம்பிக் போட்டி பாதுகாப்புக்காக பாரிஸ் சென்றடைந்த மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் மோப்ப நாய்கள் குழுவினர். பெல்ஜியன் ஷெப்பர்டு வகையைச் சேர்ந்த மோப்ப நாய்கள் பல்வேறு மைதானங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படும் என தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.